அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னோன்னா, பகலில் பிறந்தால் எந்த கிரகம் நல்லா இருக்கணும், இரவில் பிறந்தால் எந்த கிரகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும். அப்போ ஒரு மனிதன் பகலில் பிறந்தால் சூரியனும் சுக்கிரனும் நல்லா இருக்கான்னு பாரு. ஏன்னா பகலுக்கு தந்தை என்று சொல்லக்கூடியவன் சூரியன், பகலுக்கு தாய் என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். இந்த இது இந்த ஜாதகத்தில் வந்து நன்றாக இருக்கணும். இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து கெட்டு போயிருக்கக்கூடாது. இந்த ரெண்டு கிரகங்களும் கெட்டு போயிருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா அவர்களை முன்னேற்ற முடியாது. அவர்களை முன்னேற்ற முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, சூரியன் வந்து ஆத்மகாரகன். பகலில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆத்மகாரகன், சுக்கிரன் வந்து தாய் தாய்க்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து கண்டிப்பாக ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் வக்க வக்கரத்தன்மை அடையாமல் வக்கரத்தன்மை அடையாமல் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்திருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறோம், ஒரு பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்தி கண்டிப்பாக சந்திச்சிருவீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதை விடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பகலில் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னான்னா, சூரியனும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை ரொம்ப அனுசரணையாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன காரணம், சூரியன்னா ஆத்மகாரகன், சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் தாய்க்காரனாக இருந்தாலும், அப்போ இந்த இந்த மனிதன் கல்யாணம் முடி முடி முடிக்கிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு யோகத்தை பார்க்க முடியாது. கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் ஒரு யோகத்தை பார்க்க முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பகலில் பிறந்த ஜாதகர்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் முடிந்தால் யோகம் வந்து, ஏன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் தாய்க்காரியாக இருந்தால் தாரமும் அவனே, தாரமும் அந்த ஆதிபத்தியம் உடையதாக வந்துடும். அப்போ பகலில் பிறந்த யாராக இருந்தாலும் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா கெட்டு சூரியன் கெட்டிருந்தால் சூரியன் கெட்டிருந்தால் அதை வந்து நிமித்தணும். அதுக்காக நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா சும்மா இருந்துடக்கூடாது. அப்போ என்ன சொன்னோன்னா சூரியனுடைய காயத்ரி மந்திரங்களையும் சூரியனுடைய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடுகள், சிவன் கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் ரெகுலராக வச்சுருக்கணும். எந்த ஒரு மனிதன் பகலில் பிறந்தாலும் அவன் சிவன் கோவில் வழிபாடு பண்ணணும்.
சிவனை வழிபாடு பண்ணணும். சிவனை வழிபாடு பண்ண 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 அவன் ஜாதகத்தில் இருக்கிற சூரியனுடைய தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த நன்றாக இருந்தாலும் அது கெட்டு போய் இருந்தாலும் அது வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டே இருக்கும், ரெஃப்ரெஷ் ஆகும். அதே சமயத்தில் சுக்கிரன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பெண்ணிடம் நமக்கு சூரியன் நல்லா இருக்குது, சுக்கிரனும் நல்லா இருக்குது, ஓகே நமக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நீங்கள் தன்னம்பிக்கை வை வச்சிருக்கிறது நல்லது. பட் என்ன சொல்கிறான்னா தகப்பன் தகப்பன் வழி உறவுகளை தகப்பன் தகப்பன் வழி உறவுகளை அந்த ஸ்டெம் செல்ஸுகளுக்கு என்ன சொல்கிறான்னா நாம் திதி முறையாக கொடுத்துக்கிட்டே வரணும். உங்கள் அப்பா இருக்காருன்னா உங்கள் அப்பாவை கொடுக்க வைக்கணும். உங்கள் அப்பா காலத்துக்கு பிறகு நீங்கள் முறையாக கொடுக்கணும். கொடுக்க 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 உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும் என்பதற்கு உண்மையாகவே மாறும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கடுத்து சுக்கிரன் என்ன செய்யணும்? கல்யாணம் முடித்த பிறகு வாழ்க்கையில் பகலில் பிறந்த ஜாதகர் யாராக இருந்தாலும் எந்த காலத்திலும் மனைவியை மனம் நோக வைக்கக்கூடாது, தாயை மனம் நோக வைக்கக்கூடாது. ரெண்டாவது, பகலில் பிறந்த ஜாதகர்கள் எக்காரணத்தை கொண்டும் என்ன சொன்னா துணைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. பண்ணினால் அங்கே ஒரு போராட்டம் வந்துடும். அந்த அம்மாவுடைய மனம் சஞ்சலப்பட்டால் நாம் ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொன்னோம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு போராட்டத்தை நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ பகலில் பிறந்தவர்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் நன்றாக இருக்கணும், கண்டிப்பாக நன்றாக இருக்கணும். அப்போ பகலில் போய் பிறந்தால் சூரியன் சுக்கிரன் தான் மெயின் சப்ஜெக்ட். சரி, இரவில் ஆறு மணிக்கு மேலே பிறந்த சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மறுநாள் சூரிய உதயத்திற்குள் வந்து இரவில் பிறந்தவர்கள் ஜாதகத்தில் சனி நன்றாக இருக்கணும், சந்திரன் நன்றாக. இரவுக்கு காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால் த கா தந்தைக்காரகன் சனி, தந்தைக்காரகன் சனி. அதற்கடுத்து என்ன சொல்லணும்னா வந்து தாய்க்காரகன் சந்திரன். இந்த ச தந்தைக்காரனாகிய சனியும் தாய்க்காரனாகிய சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இரவில் பிறந்தவர்களுக்கு கெட்டு போகக்கூடாது. கெட்டு போச்சுன்னா லைஃப் போச்சு. ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அப்போ என்ன செய் என்ன செய்யணும்? சனியை வலிமைப்படுத்துவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சனி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தை வந்து நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சோம்பேறித்தனமாக இல்லாமல் நன்றாக உழைக்க வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும். ஏழைகள் என்று சொல்லக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கின்ற சவர தொழிலாளி, அதுக்கடுத்து என்ன சொன்னால் வெளுக்கின்ற வண்ணார், அதுக்கடுத்து தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் இந்த சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது, புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது, இந்த சனி ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய தகப்பன் ஸ்தானத்தை இரவில் பிறந்தவர் வலிமைப்படுத்துவதற்கு இந்த சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட சேரி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் இருக்கிற ஒரு குரூப் குரூப்னஸ்ஸாக இருப்பாங்க. அவர்கள் பூரா வந்து என்ன சொன்னால் சமூகத்தில் வந்து அடிமட்ட தொண்டர்கள் என்று அடிமட்ட ஜாதிகள் என்று சொல்லுவாங்க. அந்த ஜாதிகள் வந்து கண்டிப்பாக ஒரு கோயில் கட்டி இன்றைக்கி அவங்களாம் நல்லா இருக்காங்க. அந்த அங்கே ஒரு கோவில் வந்து கட்டியிருப்பாங்க, அங்கே கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோவிலில் என்ன சொல்கிறாங்கன்னா அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் முனியசாமி, கருப்பசாமி இந்த மாதிரி அமைப்போடு உடைய தெய்வ தெய்வம் ஒன்றுக்கும் அம்மன் கோயிலும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அம்மன் கோயிலும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் என்ன சொல்கிறான்னா நல்ல ஒரு பூஜை மணி தொங்குற மாதிரி எடுத்து கொடுத்துடணும். எடுத்து கொடுத்து அங்கே இருக்கின்ற அந்த கோவில்களுக்கு விழா காலங்கள், ஃபங்க்ஷன், போக்குவரத்து ஏதாவது ஒன்று நடக்கும்போது அதில் உங்களுடைய பங்களிப்பை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும்போது இரவில் பிறந்தவனுக்கு சனி வலிமையான யோகத்தை செய்வான். அதற்கடுத்து உங்களுடைய தொழிலில் பிரச்சனை வராது, உங்களுக்கு ஆயுளுக்கு பிரச்சனை வராது. அதுக்கடுத்து சந்திரன், அம்மன் கோவில். அப்போ அந்த ஏழ்மையாக இருக்கின்ற இடத்தில் போய் நம்ம நம்ம போய் வந்து என்ன சொன்னால் ஒரு அன்னதானம் எல்லாம் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா நீங்கள் அந்த கோவிலுக்கு உதவி செஞ்சுட்டு அங்கே போய் வந்து அவங்க கூட உட்காந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது சனி பயங்கரமான சந்தோஷப்படுவார். சனி பயங்கரமான சந்தோஷத்தை பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உச்சத்துக்கு கொண்டு வந்து விடுவார். சந்திரன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த பெண்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பெண்களுக்கு வருடம் ஒரு முறை அந்த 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 மக்கள் வந்து தா தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் உங்களுக்கு பிடித்த நபர்களுக்கு சகோதரியாக, தாயாக நீங்கள் வருடம் ஒரு முறை வந்து என்ன சொன்னால் தீபாவளி அல்லது பொங்கல் இந்த இரண்டு நாட்களுக்கு வஸ்திரம் பெண்களுக்கு பண்ணணும். வஸ்திரம் பெண்களுக்கு பண்ணணும். இப்படி யார் ஒருவர் பண்ணி அவர்கள் சகஜமான நம்மளை பார்த்தோன்னு என்ன சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு போய் அவங்க கோயில்களுக்கு சின்ன உதவி, அன்னதானத்திற்கு உதவி, பூஜைக்கு உதவி எது செய்யும்போது உங்களை தெய்வமாக மதிப்பார்கள், உண்மையாக மதிப்பாங்க. இன்றைக்கி அந்த ஒரு இது இருக்குது. நான்லாம் செய்வேன். நான் பகலில் பிறந்த ஆளும் வந்து என்ன சொன்னேன்னா அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் வந்து எப்பயுமே உதவி செய்கிறது பழக்கம். மேட்டுக்குடிகளுக்கு உதவி செய்ய மாட்டேன். ஜாதி ஜாதியில் நம்மளை விட வந்து நம்மளை பார்த்து வந்து கையெடுத்து கும்பிடக்கூடிய ஆதிபத்தியத்தில் இன்றைக்கும் அவங்க மரியாதைக்குரிய மக்களாகத்தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து தப்பாலாம் நினைக்க முடியாது.
அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அங்கே இருக்கிற ஆண் தெய்வத்திற்கும் பெண் தெய்வத்திற்கும் உங்களுடைய பேர் இருக்கிற மாதிரி மணி எடுத்து வச்சிடணும். இரவில் பிறந்தவர்கள் அந்த கோயிலுக்கு விழா நடக்கும். வருஷத்தில் எப்படி ஒரு விழா நடத்த வந்தா என்ன என்னால் முடிஞ்ச இந்த ஆயிரத்தி ஒரு ரூபா டொனேஷனை எழுதிக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. அன்னதானம் போடுறியா சொல்லிவிடு, நான் வந்து சாப்பிட வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஜபர்தசையாக வந்து என்ன சொன்னேன்னா தனி வந்து டேபிள் போட்டு அழகாக போட்டு என்ன சொல்கிறேன்னா நீட்டாக வந்து செய்வாங்க. அப்போத்தான் இரவில் பிறந்தவன் வலிமையானவனாகவும் தெளிவானவனாகவும் வாழ்க்கையின் யோகத்தை அடைய முடியும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். பகலில் பிறந்தவர்கள் சிவ வழிபாடும் அதற்கடுத்து மகாலட்சுமி வழிபாடும் கண்டிப்பாக பண்ணணும். மனைவியை வந்து என்ன சொன்னான்னா தாரமாக அல்லாமல் தாயாக மதித்து அந்த அந்த பெண்ணுடைய கண்ணீர் கண்களில் கண்ணீர் வர வைக்க விடக்கூடாது. அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா இரவில் பிறந்தவர்கள் நம்மகிட்ட யார் வேலை பார்க்காங்களா அவங்களை மரியாதை உடையவர்களாக நடத்துங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே சமயத்தில் என்ன சொன்னால் நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னால் வேலை பார்க்குறாங்களா, நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னால் இந்த பண்டு பாத்திரம் தேய்க்க வர்றவங்க தூக்க வர்றவங்களுக்கு நல்ல வஸ்திர தானம் பண்ணுங்க, நல்ல தாயாக தாயாக மதிங்க. இதுவே இரவில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு சக்ஸஸ். பகலில் பிறந்தவர்களுக்கு இந்த நாலு கிரகத்தை நீங்கள் இப்படித்தான் பிடிக்கணும், பிடிச்சு வழிபாடு பண்ணணும். பகலில் பிறந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் ப்ளஸ் வந்து என்ன சொன்னோன்னா சுக்கிரனை வலிமைப்படுத்திக்கிடணும். இரவில் பிறந்தவர்கள் சனியை வலிமைப்படுத்தணும். இரவில் பிறந்தவர்கள் செருப்பு தானம் பண்ணலாம். இரவில் பிறந்தவர்கள் செருப்பு தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து வயதான பெண்களுக்கு வயதான பெண்களுக்கு என்ன சொன்னான்னா வஸ்திர தானம் பண்ணலாம், உணவு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றத்திற்கு கொண்டு வரும் என்பது உண்மையான உண்மை. நீங்கள் இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். வந்துட்டாங்களா? வர சொல்லு.